Hi guys, welcome to Farmer Sasi YouTube channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலக்கடலை போடுறதுக்காக காடு ஓட்டுறோம். இதுக்கு முன்னாடி காடு ஓட்டினோம், மழை பெஞ்சதுனால காடு ஓட்டுனது எல்லாமே இறுகிருச்சு. அதனால் மேலே வந்து ரொட்டேட்டர் விட்டு ஓட்டினோம் அப்படின்னா கடலக்கொட்டை போடவும் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நிலக்கடலை தான் நான் இந்த ப பட்டத்துக்கு ஏற்றது, அதனால் போடுறோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதம் முன்னாடி எடுத்தது தான். அது வந்து இப்போ தான் வீடியோ போடுறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிலக்கடலை முளைச்சி கொஞ்சம் செடி உயரமாகவும் இருக்குது. அதை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் போடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா டிராக்டர் பார்த்திங்கன்னா விட்டு ஓட்டிகிட்ருக்கோம் காடு. இது பார்த்திங்கன்னா நேராக நெட்டோடு தான் ஓட்டுறோம். அப்போ தான் வந்து கடலக்கொட்டை போடவும் ஈஸியாக இருக்கும். இது வந்து சொட்டு நீர் இப்போ தான் புதுசாக போட்டிருக்கோம். அது சொட்டு நீர் போடுறது தான் நம்ம வீடியோ எடுத்து அடுத்து வீடியோவில் போட போகிறோம். உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். நம்ம விவசாயம் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக ந நல்ல முறையில் தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா காடு ஓ ஓட்டி ஓட்டுனதுக்கப்புறம் ஆட்கள் விட்டு நிலக்கடலை போடுறோம். அதுவும் வந்து வீடியோ எடுத்து போடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா நேராக போயிட்டு மறுபடியும் ரிட்டன் வரணும். இந்த அனுப்பு ஓட்டுறது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும். இப்போ வந்து மாட்டில் ஓட்டினா ரொம்ப டைம் ஆகும்னு சொல்லிட்டு டிராக்டர் விட்டு ஓட்டுறோம். இந்த டிராக்டரில் ஓட்டினா டைமும் கொஞ்சம் சேவு, சீக்கிரமாக ஓட்டிடலாம். பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் ஓட்டினோம்னா காடு கொஞ்சம் சமமாக இருக்கும். இப்போ மாட்டை விட்டு ஓட்டணும் அப்படின்னா பாத்தி பிடிக்கணும். அதுக்கு அதனால் ரொட்டேட்டர் விட்டு ஓட்டினோம்னா பாத்தி பிடிக்க தேவையே இல்லை. அப்படியே நிலக்கடலை போட்டு அப்படியே சொட்டு நீர் எடுத்து விட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை ஈஸி, சீக்கிரமாக முடிச்சிடலாம். உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விவசாயிகளுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு காடு ஓட்டணும் அப்படின்னா நம்ம நமக்கு நமக்கு கமெண்டில் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து காடு ஓட்டி தருவாங்க. விவசாயம் பிடிக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நெட்டு போயிட்டு திரும்பி வளைச்சி வந்துட்டுருக்காரு. மறுபடியும் வந்து ஒரே அளவு போதும், ரெண்டு அளவு தேவையில்ல, ஒரு அளவு வந்தால் போதும். இந்த ரொட்டேட்டரில் வந்து வேகமாக ஓட்ட முடியாது, மெதுவாக தான் ஓட்ட முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து எரு அரித்து ஓட்டணும் ஓட்டின காடு தான் இதுக்கு முன்னாடி. அது இப்போ வந்து மழை வந்து கொஞ்சம் பேஞ்சதுனால காடு இறுகிருச்சு. ஆனால் அதுலேயே வந்து மொதல் ஒம்பது களை போட்டு ஓட்டினோம். அதுலேயே வந்து நிலக்கடலை போடலான்னு பார்த்தோம். ஆனால் மழை பெஞ்சாலும் கொஞ்சம் இறுகிருச்சு. அதனால் கீழே போடவும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் மேலே வந்து ரொட்டேட்டர் விட்டு ஒரு அளவு ஓட்டம் அப்படின்னு ஓட்டினோம் அப்படின்னா காடு சுகமாக இருக்கும், களைவெட்ட போடவும் ஈஸியாக இருக்கும். ஆட்களும் வந்து சிரமப்படாமல் நல்லா போடுவாங்க. அதனால தான் வந்து ரொட்டேட்டர் விட்டு ஓட்டுறோம். இந்த ரொட்டேட்டர் வந்து வேகமாக ஓட்ட முடியாது, ஸ்லோவாக தான் ஓட்ட முடியும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஓட்டிகிட்ருக்கோம். உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள்.